யூகேஎஸ் எல்லாருக்கும் டாக்டர்கிட்ட மாத்திரை கொடுக்குற சொல்கிறாரு நீதான். எதுக்குடா மாத்திரை கொடுக்க சொல்கிற? ஆ கோயிலுக்கு போகலையா? ஆயா இந்த கிளம்புறேன். இந்த ஆயா செவ்வாழை பருத்தி வீரன் செவ்வாழை தான் அவங்க ரெடி பண்ணுறாங்க.
நானும் கொஞ்சம்
ஆயா நசுக்கி விடுவியா சிலுக்கா ஆயா சொல்லு. நசுக்கி விடவா? எதோடா நசுக்கி விட? இன்ஸ்டாகிராம் ஐடி லைக் போட்டேன்.
என்னென்ன பேசுனா
போட்டிங்களா? நான் போய் இந்த இதில் தான் இன்ஸ்டா இருக்குது, நான் பார்க்குறேன். உங்கள் ஃபோன் நம்பர் போட முடியாதா? இதில் போடுங்க. அம்மா திவ்யா கலச்சி குட்டை டவுசர் போட்டு லைவ் அதிகமாக காமிக்குது. இப்போ நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
இல்ல புருணு அடிக்கிறேங்கிறா.
டிமிட்ரி அது ஆயா வேலை.
அப்பா கூப்பிடுதாரு, கொட்டிட்டு வர சொல்லு.
என்னடா செஞ்சேன்? ஆனால் நான் வெயிட்டாக இருக்க என்னோடய உடம்பு நீங்கள் கொஞ்சம் பகுதி வாங்கி இருக்கீங்களா?
ஐயோ, நான் கோட்டல துவச்சு போடல, நான் ஏன் இப்படி கொண்டு இருந்தேன்?
மீனா நீ வீடியோ போடுறியா?
கொண்டு வாயா அதனோடது. பைத்தியம் பண்றதை உட்காந்துருக்கலாம்.
மீனா வீடியோ போடுவியா? சரி, நின்று நின்று நடக்கணும், இல்லைன்னா உட்காந்துக்கோ, இல்லைன்னா எனக்கு கை கால்.
இல்லைன்னா நாளைக்கு போ.
மீனா திவ்யா கலாச்சி அக்கா.
நாளைக்கு போங்க லீனா.
அப்படியா உங்கள் அக்காவா? ஆயா சிவன் சிவன் பொண்ணு ஆயா பொண்ணுவா?
ஆ
அப்படியா? ஏய் மதுரை சிவன் பொண்ணு, என்ன என்கிட்ட போய் சொல்கிற? ஓகே சிலுக்கு விடு, குசு எல்லாருக்கும் வரும்.
நாளைக்கு போ லீனா.
மீனா உனக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்ன வேண்ட போகிற? அதனால் தான் நேற்றுல இருந்து இந்த பாட்டுக்கிட்ட நான் வந்துட்டு இருக்கிறேன். அப்படியா? அப்போ உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சு எந்திரிச்சு நிற்கிறீங்க. ஊருக்கு தான் பட்டு. சரி சரி, எனக்கு இந்த பாட்டா ஓகே வாங்கி வச்சிருக்கேன்.
கொஞ்சம் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் ரோட்டை பார்த்துட்டு வரேன்.
எந்த பாட்டில் வாங்கி வச்சிருக்க? டிமிட்ரி பாட்டி குசு யூகேஸ். ஏன்டா என்னைய வேற மாட்டி விடுற எதுலையோ? அவன் டவுசர் என்ன போட்டிருக்கிறான்? உன்னை உள்ள ஒன்றுமே போடலை, தூக்கி தூக்கி காட்டுற எல்லா கிட்டையும். மீனா அடுத்தது கேரளாக்காரன் எவனோ கண்டென்ட் போஸ்ட்டு போடுறதுக்கு சரி சோள காட்டுக்கு போய் போயிருவா அவள் திவ்யா.
யோ டாக்டர், என்ன சிவனுக்கு நூல் கொண்டு விடுறியா? சிலுக்கு பர்வீன் அண்ணா என்னடி முறைக்கிற தங்கம்? பத்து மணி டாக்டர் போஸ்ட் பண்ணி இருக்காரு. சின்ன பொண்ணு இந்த லைவுக்கு அழுகுதா? பட்டு அவங்க தங்கை முறை எனக்கு. சரி சரி. ம். ஆமாம் ஆமாம், ஏதோ ஒரு வாரமாக போட்டுட்டு இருக்கிறேன். அப்படியா? அப்போ ஏதோ ஒன்று ரெண்டு போடுவேன். சரி சரி சரி. சிலுக்கு சிரிப்பு தாங்கலை உனக்கு. சொல்லு தங்கம். உடன் பிறப்பு பிரவீன். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் இது வேறு தலையில இருக்குது. ஐயோ சார்ஜ் தீர்ந்து போச்சு. சரி நான் போயிட்டு வரேன். எனக்கு சார்ஜ் தீர்ந்துருச்சு. சரியா டிமிட்ரி பாய் சொல்லுங்கள். சார்ஜ் தீர்ந்துருச்சுப்பா, நான் வரேன். ஹாய், வாங்க வாங்க. புதிதாக வரவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெக்ஸ் லைக்ஸ் வாங்க. ஹாய். சார்ஜ் தீருது, மேலே ஏறுது. சரிங்களா? ஒரு இன்னும் ரெண்டு லைக் போடுங்கப்பா. ஹாய் ஆண்டி, வாங்க வாங்க. ஐம்பது போடுங்க. நட நட போரை நடக்கம். ஐயோ வெளியே போயிடுச்சுன்னா நான் இது பண்ண முடியாதே. பஸ்ஸில் லைக் பண்ணுங்க, டாக்ஸி லைக் பண்ணுங்க. தங்கச்சி பொண்ணுன்னா எனக்கு அப்போ எனக்கு என்ன அவங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணதுக்கு பார்த்து டாக்டர். சரிப்பா, நீங்கள் அப்புறமேட்டு கோயிலுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் லைவ் போடுறேன். இப்போ நான் போயிட்டு வரேன். இது ஆமாம், கலவரம் ஆயிடுச்சு நிறையா. நான் கிளம்புறேன்.